ஹலோ மக்களே, welcome back. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு vlog. இன்றைக்கி வந்து பாப்பாவோட ஃபர்ஸ்ட் டே school. பக்கத்தில், வீட்டு பக்கத்துலேயே ஒரு கிண்டர் கார்டன் இருக்குது. ஸோ அந்த இடத்துல ஒரு டே கேர் மாதிரி ஒரு 2.5 ஹவர்ஸ் விடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகிறாங்க. வீட்டில் ஸ்நாக்ஸ் ஒன்றும் வாங்கலை. ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு. அது மட்டும் தான் பேக் பண்ணி பாப்பாவுக்கு வச்சாச்சு. சாப்பிட தான் கொஞ்சம் அடம் பிடிச்சிட்டா. அதுக்கப்புறம் சாப்பிட வச்சுட்டு பாப்பாவை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அம்மா பாரு. ஒன்றும் இல்லை, கையை. சரி, சரி.
மா.
ம். Super. Super. Clip எங்க? கிளிப் எங்க? இல்லையா? பாத்தா? ட்ரெஸ்லாம் போட்டதுக்கப்புறம் உனக்கு பாத்து வருதா? ஓகே, பாய். இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. பாய். Love you. சமத்தா இருக்கணும். Okay, okay, bye. போ, எடுத்துட்டு போ. பேக்கில் பாக்ஸ் வைக்கணும், தண்ணி பாட்டில் வைக்கணும். இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. அதில் வைக்கணும், வா. இங்கே வா. யார், இங்கே வா. பாக்ஸ், பேக் உள்ள வைக்கணும், இங்கே வா. வெயிட் பண்ணு. இங்கே பாரு, இது ரெண்டையும் சாப்பிடணும், ஓகேவா? பை தூக்க போற. பாப்பா தான். எங்கே பாரு, எங்கே போற? ஆ, ஸ்கூலுக்கு போற சொல்லு. எங்கே போற? சரி, இந்த மாட்டிக்கோ. பேக் மாட்டு, பேக் மாட்டு, மாட்டு, மாட்டு. ஓகே, பாய் யாருமா. இங்கே பாரு, அம்மாக்கு பாய் சொல்லு. பாய். செருப்பு, செருப்பு எங்க? தாத்தாட்ட பிளெஸிங் வாங்கிக்கோ. தாத்தாட்ட சிலுவை வாங்கிக்கோ. தாத்தாட்ட பிளெஸிங் வாங்கிக்கோ. Play school.
Very good. Aeroplane. செருப்பு போட்டுக்க, செருப்பு போட்டுக்க. வா, காட்டு. வா சாமி. அம்மா இருந்து அவங்க அம்மா விட்டுட்டு இருக்க போகுதுன்னு தெரியல.
ஆமா, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இருக்க போறா.
இட்டுன்னு போய் ஸ்கூல்லாம் காட்டிட்டு தான் வந்துருக்குது. அந்த வீட்டு பக்கத்துல இருக்குதுல்ல.
யாருமா, போலாமா? போலாமா?
அங்க அஸ்வின் தர்சன் இருப்பான் இப்போ.
பாய்.
ஆ ஆ, நில்லு நில்லு. ஆமா, அவ்வளோ பேர் இருக்காங்க. உட்காரு யாருமா, உட்காரு. அப்பாட்ட உட்காரு.
ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டியா?
ஸ்நாக்ஸ், தண்ணி பாட்டில். யார் எங்க போறேன்னு தெரியல அவளுக்கு இன்னும்.
எங்க ரவுண்ட்?
பாய் யாருமா, டேக் கேர். குட்டா இருக்கணும், ஓகே? யார் வா, ஹே ஹே யார். ஹே ஹே, ஈஸி போ. ஹேய், வா யாருமா, நீ வா. ஓப்பன் பண்ணு. போ போ. நியூ அட்மிஷன் போகணும். இல்லை இல்லை, இப்போதான் வரோம். ஆ ஆ, இது டே கேருக்கு. ஆ, டே கேர். எங்க வீட்டு நாய் தான், அதான். ஆ.
Hi Sivarudran, good morning. Say good morning, Sivarudran.
Say good morning சொல்றாங்க.
ஆ வா. ஹாய் சொல்லு யாருமா, ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லு, நீ சொல்லு, எல்லாம் சொல்கிறாங்க இப்போ, நீ சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய்.
ஏய், new baby, new baby.
பாய் சொல்லு, பாய் சொல்லு. ஆ பாய். ஆ மூணா? ஆ அம்மா இங்கே தான் இருக்க, போய் உட்காந்துக்கோ போ. நீ போய் உட்காரு போ, நீ போய் உட்காந்துக்கோ. பேக் கழட்டவா? கீர்த்தி பார்த்துக்கோ. அங்க பாரு தர்ஷன் பாரு, யாருமா தர்ஷன் அண்ணா பாரு. மிங்கிள் ஆயிட்டா.
மேம் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமாக்கா?
யார்?
எல்கேஜி யாரு, யூகேஜி யாரு, எல்லாம் லைன்ல நில்லு. ப்ரீகேஜில போ, எல்கேஜில வா, யூகேஜில போ.
பார்த்துக்கோ. எதனா என் நம்பர் உன்கிட்ட இருக்குல்ல? எதனா கால் பண்ணு. நான் ஹக்கீஸ் மட்டும் வாங்கிட்டு வந்து தரேன்.
இப்போ சாப்பிட்டாலக்கா?
ஆ சாப்பிட்டா.
இப்போ மணி வந்து 11:30, 10 மணிக்கு விட்டோம். இப்போ 11:30, 1.5 மணி நேரம் ஸ்கூலில் இருந்திருக்கா. ஃபோன் பண்ணிட்டாங்க அதுக்குள்ளே, பாப்பா அழறா தேடுறா, அதனால் வந்து கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு. கிட்ட தான் நம்ம வீட்டில் இருந்து இந்த லெஃப்ட் போனாக்கா ஸ்கூலு.
சொன்னாரு.
இங்க இல்ல. அது ஒரு பாருங்க.
சமத்தா இருந்தாமா.
ஆ.
சாப்பிட்டா, தண்ணி கொஞ்சம் குடிச்சா.
ஆ.
சமத்தா இருந்தா. ஃபர்ஸ்ட் டே சூப்பரா வெற்றிகரமா முடிஞ்சிருச்சு. சரியா? பாய் பாப்பா, பாய்.
பாய் சொல்லு.
ஆண்டி பாய் சொல்லுங்க. பாய்.
அங்க உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பாய் சொல்லிட்டியா? உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு பாய் சொல்லிட்டியா?
இவ்வளவு நேரம் அழாம இருந்தது பெரிய விஷயம். இப்பதான் ரெண்டு மூணு வாட்டி கேட்டா.
ஆ.
இதுக்கு மேல இந்த அழாது. இப்பதான் ஞாபகம் வந்தது. அதனால தான்.
செப்பல், செப்பல்.
செப்பல் போட்டு. பேக்லாம் மாட்டல, இப்பதான் மாட்டிருக்காங்க. எல்லாத்தையும் அவுத்து வச்சுட்டு நாலு கிளாஸ் ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்தாச்சு.
போட்டுக்கோ, போட்டுக்கோ. செப்பல் போட்டுக்கோ, செப்பல் போட்டுக்கோ. என்ன பண்ண? ஆ, உங்க அம்மாட்டோ, அம்மாட்டோ. ஆ, பேக் கழட்டி. ஆ ஓ ஆச்சி. ஓ, டாகா.
2 hours later.
ஸ்கூலில் இருந்ததும் 1.5 ஹார்ஸ் தான். ஆனால் மேடம் தூங்கிட்டு 4 ஹார்ஸ் தான் தூங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப டயர்ட் போல். இதான் அவளோட ஃபஸ்ட் டே ஸ்கூல். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye, see you.